வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்குறது கள்ளிச்செடி. இது அலங்கார கள்ளிச்செடி ஃப்ரெண்ட்ஸ். சில பேர்லாம் சொல்கிறாங்க கள்ளிச்செடியா என் வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்றாங்க. இது காட்டில் விளையிற விஷக்கல்லிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது வெறும் மினியேச்சர் கள்ளி. பார்க்க குட்டி தொட்டியில் தான் இருக்கும். வாங்க, இதுவே ஒரு சின்ன தொட்டி, அதில் நான் வச்சுருக்கேன் ரெண்டு தொட்டியை வீடியோ எடுக்கிறக்காண்டி பார்த்துக்கோங்க. இதில் ரெண்டு வகையான கள்ளி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதோட இலையில எப்படி ஒயிட் டாட் இருக்குன்னு, நல்லா க்ரீனில் வெள்ளை டாட் இருக்குது. இதில் பாருங்கள், இலையோட ஓரத்தில் பூரா நல்லா சிவப்பு கலரில் ஆரஞ்சு கலரில் அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முள் பார்த்தீங்களா, ஆரஞ்சு கலரில் இருக்குது. செம்மையாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பார்க்க அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செடி இறைவன் படைப்பில் அழகை ரசிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் வாங்கி அவ்வளோ விலை கொடுத்து வாங்கி வளர்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது என்கிட்ட 1.5 வருஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பெரிய அளவில் கவனிக்க வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். வாரத்தில் ஒரு நாள் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நம்ம வாட்டுக்கு போயிட்டு வந்தாலும் அது வாட்டுக்கு எத்தனை நாள் கழித்து வந்தாலும் அது வாட்டுக்கு உயிரோடு வாழும் ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்கும். கொஞ்சம் விலை கூட தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தேடி பார்த்து வாங்கினீங்கன்னா கம்மியான விலையில் வாங்கலாம். ஒரு 4-5 கார்டனுக்கு சுற்றி பார்த்து வாங்கினோம்னா ஒரு சிலவங்க குறைச்சி கொடுப்பாங்க. பார்த்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆன்லைன்லலாம் பயங்கரமான ரேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போட்டு பாருங்கள், உங்கள் கார்டனில் போய் பாருங்கள். அதுக்கு ஒரு செடிக்கு 100 ரூபா வித்தியாசம் இருக்கும். ஆன்லைனில் விலை கம்மின்னு நினைக்காதீங்க. பாருங்கள், இப்போ இந்த செடி பூக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆரஞ்சு கலர் இருக்கிற கேக்டஸை பாருங்களேன், பூவோட தண்டு எங்கே போயிருக்குன்னு பாருங்கள். காம்பு அந்த இலையை ஒட்டி முள் என்ன கலரில் இருக்கோ அதே கலரில் பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கலரு. வாழைப்பழம்டா, ஆரஞ்சு கலர் வாழைப்பழம்டா, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரிக்கே இந்த கேக்டஸ் பூக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இதோட காம்பை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரியான ஹைட்டு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை, நேரம் மொட்டோட நிற்கிது. பாருங்க எப்படி நம்ம நெல்லுக்கிறது கண்டா நிற்கிது. கலரை பாருங்கள், இது பச்சை கலராகவே இருக்குது. இதோட இது கலரை பாருங்கள், அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். பாருங்க, எப்படி இருக்குண்ணே? அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கேக்டஸை வாங்கி வளங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டு மாடியில் வளங்க. வர்றவங்க 1000 பேர் சொல்லுவாங்க, சொந்தக்காரங்க வந்தால். அதெல்லாம் காதில் வாங்கிக்காதீங்க. அந்த காலத்தில் மனுஷன் காட்டுக்குள்ளே தான் வாழ்ந்துருக்கான், இதோட தான் சேர்ந்து வாழ்ந்துருக்கான். அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அலங்கார கள்ளி அழகை கூட்டி கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டேபிள் எல்லாம் வச்சிங்கன்னா அருமை ஃப்ரெண்ட்ஸ். நல்லா உச்சி வெயிலில் வைக்கலாம், அது வாட்டு கிடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு கள்ளியும் ஒவ்வொரு கலரில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 4-5 ரகம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை. பூக்கையில் வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், இதே டைப்பில். Thank you.